Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் சகலத்தையும் தரும் சங்கு வழிபாடு பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு மனுஷன் வீடு, வாசல், மன, சொத்து அப்படின்னு சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வதே இன்பமான வாழ்க்கை. இதெல்லாம் இல்லாமல் வாழவே முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வாழலாங்க. இருக்கிறத வைத்துக்கொண்டு எளிமையாக வாழ்க்கை வாழ்வது ஒரு வகை. ஆனாலும் அதற்கும் வீடு, வாசல், மனை வேணும் இல்லைங்களா? பணம் இல்லாமல் வாழவே முடியாதா அப்படின்னா அதுவும் முடியாத காரியந்தாங்க. வாழ்க்கை நிம்மதியாக அமைய வேண்டும் அப்படின்னா இவையெல்லாம் குறைந்தபட்ச அளவிலாது நம்மிடம் இருக்கணுங்க. இது இல்லாமல் போனால் தினமும் அல்லல் படும் ஒரு துன்பமான வாழ்க்கையை தான் நம்ம வாழணும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. அத்தகைய வாழ்க்கை வாழ நாம் செய்யும் முயற்சி ப்ளஸ் உழைப்போடு சேர்த்து இந்த ஒரு வழிபாடும் பெரிதளவு உறுதுணையாக இருக்கும். அது என்ன வழிபாடு, அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைப் வந்தால் யூடியூப் வந்து அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோவை காமிக்குங்க. அதனால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாழ்வை உயர்த்தும் சங்கு வழிபாடு. சங்கு பொறுத்த வரையில் ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து வலம்புரி சங்கு, இன்னொன்று வந்து இடம்புரி சங்கு. இதில் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றவாறு எதை வேணுமானாலும் பயன்படுத்தலாங்க. பெரும்பாலானவங்க பேர் வந்து வலம்புரி சங்கு தான் வீட்டில் வச்சு பயன்படுத்துவாங்க. இதை தவிர்த்து பூஜை சங்கு அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும். பூஜை அறையில் வைப்பதற்காக பயன்படுத்துவாங்க இந்த சின்ன பூஜை சங்கு அப்படின்னு சொல்லுது. இதில் உங்களுக்கு எது கிடைச்சாலும் அதை வாங்கிக்கோங்க. இந்த சங்கை பொறுத்தவரையில் பெருமாளுக்கு உரியதாக தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த சங்கை கையில் வச்சுக்கிட்டு நாம் எந்த தெய்வத்தை நினைத்து வணங்கினாலும் அவர்களின் அருள் கிடைக்கும் அப்படின்றது பலரும் அறியாத விஷயங்க. அதே போல் சங்கை கையில் வச்சுக்கிட்டு நாம் வேண்டுவது எதுவாயினும் அது நடத்தி கொடுக்கக்கூடிய யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து யாரும் உங்களுக்கு சொல்லாத விஷயம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியான இந்த சங்கை வைத்து நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற எந்த மாதிரி வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த வழிபாடை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது சிறந்ததுங்க. காலையில் குளித்து முடித்த பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுருங்க. இந்த வலம்புரி சங்கோ இடம்புரி சங்கோ இல்லை பூஜை சங்கு எதை வச்சுருந்தாலும் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. துளசி இலை அப்படி இல்லைன்னா வில்வ இலை எது கிடைச்சாலும் போடலாங்க. இப்போது இந்த சங்கை உங்கள் வலது கையில் வச்சுக்கிட்டு இடது கையில் சங்கோட மேல்புறத்தை வந்து உங்கள் கையால் மூடிடுங்க. கண்களை மூடி உங்கள் வேண்டுதலை கருத்தில் நிறுத்தி ஓம் நம சிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரம் 108 முறை சொல்லணுங்க. இந்த 108 அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதிகபட்சமாக எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். 108க்கு கீழே இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாதுங்க. இப்படி சொல்லிய பிறகு இந்த தீர்த்தத்தை, அதாவது சங்கில் இருக்கிற தீர்த்தத்தை உங்கள் வீடு ஃபுல்லாக தெளிச்சிடுங்க. உங்கள் மேலேயும் தெளிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க மேலேயும் தெளித்து விடுங்க. இது வீட்டிற்கு தெய்வீக தன்மையை ஏற்படுத்துவதுடன் உங்களிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை உருவாக்கி உங்கள் வாழ்க்கையை உயர்த்துங்க. இதே மாதிரி நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, வியாபாரம் செய்கிற இடத்துலையும் சரி, நீங்கள் வந்து அங்கே சங்கை வச்சு இந்த மாதிரி சங்கல்பம் செய்ய முடியலனாலும் வீட்லேயே இந்த பூஜை முறைகள்லாம் செஞ்சு அந்த தண்ணீரை ஒரு பாட்டிலில் ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் தொழில் வியாபாரம் செய்கிற இடத்துலையும் தெளிக்கலாங்க. இந்த மாதிரி தெளிக்கும் போது உங்களுடைய வியாபாரம் திருப்தியாக நல்ல முறையில் லாபம் கிடைக்குங்க. ஒருவேளை இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை இடம் வாங்கியிருக்கிறீங்க, வீடு கட்டுற யோகம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தண்ணீரை எதுவுமே அந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அங்கேயும் தெளிங்க. இல்லை இடம் வாங்கி வச்சுருக்கீங்க, வீடு கட்டணும் சீக்கிரம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் நீங்கள் தெளிக்கலாங்க. தொடர்ந்து இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அனைத்து தடைகளையும் நீக்கி சகல விதமான செல்வங்களையும் அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா இந்த சங்கை வச்சு இப்படி வழிபாடு செஞ்சால் இத்தனை நன்மைகள் நடக்கும் அப்படின்றது இதுவரையும் யாரும் சொல்லாத விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் சங்கு இல்லை அப்படின்னாலும் சின்னதாக ஒரு சங்காத வாங்கி வச்சு இந்த வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், பணத்துக்காக கஷ்டப்படுறோம், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு கஷ்டப்படுறோங்க. உங்கள் உழைப்பு, முயற்சி ப்ளஸ் இந்த சங்கு வழிபாடு. சின்ன சங்கு நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்குங்க, பூஜை சங்கு அப்படின்னு விற்பாங்க. அந்த சங்கு வாங்கி வச்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. 100% இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பயனுள்ள ஒரு வீடியோவை தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இதை நானும் தொடர்ந்து செய்ய போகிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இதே மாதிரி பயனுள்ள எளிய ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.